ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது. இங்கே ஒரு மனுஷனை குறித்து, ஒரு பெரிய தீர்க்கதரிசியை குறித்து நாம வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது ஏழு எட்டு வாசிங்க.
கர்த்தருடைய தூதன்
கர்த்தருடைய தூதன்
திரும்ப இரண்டாம் தரம் வந்து
திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி,
அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து
புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால்
அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல்
நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும்.
ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான்.
ஆமென்.
இங்க யார பார்க்கணும்னா பெரிய தீர்க்கதரிசி, ரொம்ப பெரிய தீர்க்கதரிசி. அவர் என்ன செய்யறாரு? பயங்கரமா ஒரு வேலை பண்ணாரு. பெரிய ஒரு மலையில ஒரு பொல்லாத மக்களுடைய கூட்டம், இருக்கிற ஒரு கூட்டம், அதனுடைய தலைவர்களை ஒரு எட்நூத்தி ஐம்பது பேரை போட்டு வெட்டி சாய்ச்சிட்டாரு. கையெல்லாம் எவ்வளவு வலிக்கும் பாருங்க. ஒருத்தரை வெட்டினா பரவாயில்ல, மொத்தமா எத்தனை பேரை வெட்டி இருக்கிறாரு? எட்நூத்தி ஐம்பது பேரை வெட்டிட்டாரு. கூட சப்போர்ட்டு கூட யாரும் கிடையாது. தோலெல்லாம் சலிச்சு போயிடுச்சு, சோர்வு வந்துச்சு உடம்புல, சோர்ந்து போயிட்டார் மனுஷன். அது கூட பரவாயில்ல, உடம்பு சோர்வு ஒரு பக்கம். நமக்கு எப்பெல்லாம் மனசு சோர்வு வருதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா உடம்பு சோர்வும் சேர்ந்து வந்துடும். இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு என்ன ஆயிடும், ஒத்து போயிடும். ஆனா அந்த வடிவத்துலதான் நம்ம உடம்பு வடிவமைக்கப்பட்டது. நம்ம மூளை என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம உடம்பு கேட்கும். மூளை சொல்லுது உனக்கு பதினாறு வயசுன்னு சொன்னா நம்ம உடம்பு அப்படியே பதினாறு வயசுன்னு நம்பிடும். என் மாமியார் இருக்காங்கள பாட்டி, அவங்களுக்கு வந்து ஒரு ஏறக்குறைய எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு இருக்கு. அவங்க போய் வயசு என்னன்னு கேட்டா இன்னமும் துள்ளி குதிச்சு கிடுகிடுன்னு நடக்கிறது ஓடுறது அவ்வளவு ஆக்டிவா இருப்பாங்க. அவங்க வாலிபத்துல எவ்வளவு சுறுசுறுப்பா இருந்தாங்களோ அந்த சுறுசுறுப்புல கொஞ்சம் கூட அவங்களுக்கு என்ன பண்ணல, குறைஞ்சி போகல. ஆனா அவங்கள போய் வயசு என்னன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. அப்ப அவங்க மூளை என்ன சொல்லுது, அவங்களுக்கு கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க மூளை என்ன சொல்லுது, உனக்கு இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது, உன்னால நடக்க முடியும், உன் கால்ல வலி இல்ல, உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க உடம்பு அதுக்கு ஒத்துழைச்சி அவ்வளவு சுறுசுறுப்பா என்ன பண்றாங்க, விட்டா இங்க இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் கூட நடந்து போயிடுவாங்க. அவ்வளவு ஆக்டிவான உடம்பு அவங்களுக்கு. அப்ப இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நம்ம மூளை சொல்லுது நீ சாதிக்க பிறந்தவன்னா நீ சாதிக்க பிறந்தவன்.
ஆமென்.
உன் மூளைக்கு நீ தான் கமெண்ட் கொடுக்கணும், நீ தான் சொல்லணும், என் பலவீனத்தை இயேசு சிலுவையில சுமந்துட்டாரு, நான் சுமக்க தேவையில்லைன்னா அதை அப்படியே நம்பிடும்.
ஆமென். ஆமென்.
ஒரு தடவை சொன்னா சில மூளைக்கு பத்தாது, அதனால பத்து தடவை சொல்லணும். எப்ப அதை ரிப்பீட் பண்ணி பண்ணி சொல்றோமோ மூளையில அது ரெஜிஸ்டர் ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா அது சொல்லிடும். கண்ணாடி முன்னாடி போய் நின்னு இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, இயேசு என் கண்ணு வழியா பாக்குறாரு, இயேசு என் காது வழியா கேட்கிறாரு, இயேசு என் கால் வழியா நடக்கிறாருன்னு சொல்லி பாருங்களேன்.
எப்படிங்க வலிக்கும்? இயேசுதான் உள்ள இருக்கிறாரு. அப்போ உங்க மூளைக்கு அது தெரியாத வரைக்கும் கால் வலிக்கும். மூளைக்கு தெரியப்படுத்துங்க. நான் எவ்வளவு படிக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, ஏன் மேக்ஸ் எனக்கு வர மாட்டேங்குது, சயின்ஸ் எனக்கு வர மாட்டேங்குது, நான் இவ்வளவு பிரயாசப்பட்டு ப- படிக்கிறேன் எல்லாம் மறந்து போயிடுது, தமிழ் படிச்சா அவ்வளவு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது, இப்படி எல்லாம் படிக்கிற பசங்களுக்கு பாடு. அப்போ உன் மூளையை பார்த்து நீ என்ன சொல்லணும் பாப்பா? நான் சாதிக்க பிறந்தவ, நான் ஜெயிக்க பிறந்தவ, நான் தான் என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும், நான் தான் என் கிளாஸ்ல டாப்பரா இருக்கணும், நான் ஒரு காலேஜுக்கு போனா அந்த இன்ஸ்டிடியூஷன்ல அந்த யூனிவர்சிட்டியில நான் தான் கோல்டு மெடலிஸ்டா வரணும்னு உன் வாயும் உன் மூளைக்கு கமாண்ட் கொடுக்கணும். அப்ப கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆமென், ஆமென். நம்ம மூளை சொல்லுகிறத நம்ம உடம்பு என்ன செய்யுது? கேக்குது. அதே போலதான் இந்த எலியா சொல்றாரு, நான் என்ன பண்ணிட்டேன், எட்நூத்தி ஐம்பது பேரை வெட்டிட்டேன், உடம்புல பலன் இல்ல, சோர்ந்து போய் ஒரு சூளை செடிக்குள்ள போய் என்ன பண்ணிட்டாரு, உட்கார்ந்தாரு. இது உடம்பு ரீதியான சோர்வு. அடுத்தபடியா ஒரு சோர்வு என்ன காரணம்னா, அந்த ஊர் ராணியம்மா இவருக்கு எதிராக எழும்பிடுச்சு. இவனை வெட்டாம விட மாட்டேன், என் ஆளுங்களெல்லாம் வெட்டி கொன்னால இவனை சாகடிக்காம விட மாட்டேன்னு அந்த அம்மா கங்கணம் கட்டிட்டு எந்திரிச்சு. பிசாசு அந்த அம்மாவை என்ன பண்ணினா பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டான். இந்த வார்த்தையை கேட்டு எட்நூத்தி ஐம்பது பேரை வெட்டின எலியாவுக்குள்ள இருந்த வைராக்கியம் தைரியம் எல்லாம் கலைஞ்சு போய் என்ன ஆயிடுச்சு, சூர செடி கீழே போய் வந்துச்சு. இப்ப அவருக்குள்ள இருந்த காரியம் என்னன்னா, ஒரு சோர்வின் ஆவி அவரை போய் தாக்க ஆரம்பிச்சு. ஒரு சோர்வான சூழ்நிலை வரும்போது சூர செடிக்கு கீழே போய் உட்கார்ந்துட்டு, நான் செத்து போயிடணும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே, இந்த வாழ்க்கை வேணாம் ஆண்டவரே, நான் வாழ்க்கை என்ன சாதிக்க போறேன் ஆண்டவரே, எதுக்காக ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை, நான் உங்களுக்காக எவ்வளவு வைராக்கியம் பாராட்டினேன், என் கூட யாருமே இல்லாதப்ப நான் தனிச்சு நின்னேன் ஆண்டவரே, ஆனா நீங்க ஏன் எனக்காக செய்யலன்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு சோர்ந்து போய் என்ன பண்ணாரா, அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு, ஏன் எனக்காக எதுவும் செய்யல? ஆண்டவர் அப்பதான் சொன்னாரு, உனக்கு பின்னாடி நிறைய பேரை நான் மறைச்சு வச்சிருக்கேன்றத என்ன பண்றாரு, பின்னாடிதான் சொல்றாரு. இவர் நினைச்சிட்டு இருக்காரு நான் தனியா இருக்கேன், யாருமே இல்லை. நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம். ஒரு சோர்வுக்குள்ள இருக்கும்போது, ஒரு பிரச்சனையை அனுபவிக்கும் போது, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த பிரச்சனை, நம்ம வாயில சொல்றோமா இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குது, நம்ம தான் அப்படி நினைக்கிறோம். நமக்கு மட்டும் இல்ல, நம்மை போல பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அப்படி சோர்வான சூழ்நிலை வரும்போது ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து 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 சாப்பிட்டு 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 அந்த போஜனத்தின் பலத்தினால நாற்பது நாள், நாற்பது நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் எழுந்து நடந்தானா மலைக்கு ஓடி போயிட்டான்.
Hallelujah. Hallelujah.
ஆமென்.
Hallelujah.
ஓரை பர்வதம் மட்டும் ஓடி போனான். உங்க வாழ்க்கையில சோர்வு வருதா? வசனத்தை எடுத்து வாசிங்க.
சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்கள்ல மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களை என்னை கொண்டு போறாரு. நான் இந்த மரண இருளின் பள்ளத்தாக்க பார்க்க பயப்பட மாட்டேன். எந்த பயமும் என்னை மேற்கொள்ள முடியாது. உலகத்தை ஜெயித்தவர் எனக்குள்ளே இருக்கிறார். சொல்லுகிறேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த பயம் நீங்கி ஒரு தைரியம் உங்களுக்குள்ள என்ன செய்யும்? உண்டாக ஆரம்பிக்கும். ஆமென், ஆமென், ஆமென். நமக்கு இந்த அனுபவங்கள் தேவைப்படுகிறது. முதல்ல ஜீவன் தப்ப என்ன பண்ணுமா? மலைக்கு ஓடி போயிடும். ரெண்டாவது, தேவனோடு கூட பேசுவதற்கு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள மலைக்கு ஓடி போயிடும். கீழே இருந்தா பரிசுத்தம் கெட்டு போயிடும், மேல ஓடி போயிடும். முதல்ல ஜீவன் தப்ப மலைக்கு ஓடி போகணும். ரெண்டாவது பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும்னா மலைக்கு ஓடி போயிடணும். மூணாவது வெட்கத்தை அவமானத்தை விட்டு ஓடி போறது மலைக்கு ஓடி போயிடணும். நாலாவதா சோர்வுகளை மேற்கொள்ள மலைக்கு ஓடி போயிடணும். ஆமென். சோர்வு எல்லாருக்கும் வரும், அதை மேற்கொள்ள என்ன செய்யணும்? மலைக்கு ஓடி போயிடணும். ஐந்தாவதாக முக்கியமான ஒரு காரியம், முக்கியமான காரியம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம், மத்தேயு பதினேழு முதலாவது வார்த்தை.
ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவருடைய சகோதரனாகிய யோவானையும்
ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவருடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி
கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய்
உயர்ந்த மலையின் மேல் போய்
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார்.
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார்.
அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது.
அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம். போதும். இது என்ன மலைனா தாபோர் மலை. இந்த மலைக்கு பேர் என்னதுங்க சொல்லுங்களேன் எல்லாரும். கண்ணு என்ன கவனிக்கலையா? இந்த மலைக்கு பேர் என்ன? பேர் என்னமா? கௌதம். கௌதம் கிட்டதான் அடுத்த கேள்வி கேட்கலாம், சரியா? அந்த மலைக்கு பேர் என்ன? தாபோர் மலை. என்ன மலை? தாபோர் மலை. இந்த தாபோர் மலைக்கு என்ன பண்றாரு இயேசு? அவர் கூட பன்னெண்டு பேர் இருந்தாங்க. பன்னெண்டு பேரையும் அப்படி விட்டுட்டு மூணு பேர் மட்டும் கையோட புடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாரு? மலை மேல ஏறி போயிட்டாரு. அங்கேயே பிரிச்சு எடுக்கிறார் பாருங்க. யாருக்கெல்லாம் அந்த உன்னத அனுபவம் புரியுமோ, யாருக்கெல்லாம் அதை சொன்னா அதை ஏற்றுப்பாங்களோ அவங்களதான் மேல கூட்டிட்டு போறாரு. மலைக்கு போறாங்க. கீழே இருக்கிற வரைக்கும் அவங்களோட நிலைமை எப்படி? இயேசு சோறு போடுவாரு, இயேசு கூட போனா அற்புதம் நடக்கும், பார்க்கலாம், இயேசு காணிக்கை காசு கொடுப்பாரு, பண்டிகைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். இதுதான் என்ன பண்றது? மலைக்கு கீழே இருக்கிற சீஷர்களுடைய அனுபவம். சொந்தக்காரங்களை போய் பார்க்கணும், பேசணும், இதை பண்ணணும், என் தகப்பன் செத்து போயிட்டாங்கன்னா நான் போய் அடக்கம் பண்ணணும், இதெல்லாம் கீழே இருக்கிற சீஷர்கள் சொன்ன காரியங்கள் இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி மூணு பேரை மட்டும் கரெக்டா செலக்ட் பண்ணி மலைக்கு மேல கூட்டு போயிட்டு அவர்களுக்கு முன்பாக நீங்க ஃபியூச்சர்ல எப்படி மறுரூபம் ஆக போறீங்கன்றத அங்க ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறார்.
ஆமென். இந்த மாம்சமும் இந்த சரீரமும் அப்படியே எப்படி மறுரூபமாக்கப்பட போகிறதோ, ஒரு இமை பொழுதுல ஒரு க்ஷணத்துல நாம் அவரோடு கூட மறுரூபமாக்கப்பட்ட அந்த பரதீசுக்குள்ள எடுத்துக்கொள்ளப்பட போகிற அந்த அனுபவத்தை காண்பிக்கணும்னா அதை போய் காமிச்சாதான் புரியும். அதுக்குதான் சொல்றாரு, மலை மேல ஏறி வந்துருங்க. அது கடல் மட்டத்துல இருந்து ஏறக்குறைய ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று ஆஹ் மீட்டர் உயரத்துல இருக்கான். கடல் மட்டத்துல இருந்து ஐநூறு மீட்டர் மேல போகும். எவ்வளவு தூரம் அவங்க நடந்து போயிருப்பாங்க, எவ்வளவு பிரயாசத்தை செலவு பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு தூரம் ஏறி போய் நின்று அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசிக்கிறதா. அங்க மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் சொல்லி பேதுரு என்ன பேசுறாருன்னே தெரியாத அளவிற்கு அவருடைய மனநிலையே மாறி போயிருக்கிறது. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு உன்னத அனுபவம். கீழே குடும்பம், இந்த பிரச்சனை, கீழே பாக்குற எனக்கு தான் முதலிடம், உனக்கு தான் முதலிடம், அவரோட வலது பாசத்துல யார் உட்கார்றது, இடது பாசத்துல யார், இந்த பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணல, மண்டையில உரைக்கவே இல்லை. உரைச்சது ஒன்னே ஒண்ணுதான், அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது. அந்த பிரகாசத்தை உற்று பார்க்கிறாங்க, மேல இருந்து சத்தம் கேட்டுச்சு. அப்ப தேவனிடத்துல மறுரூபமாகிற அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய சத்தத்தை கேட்கணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ மலைக்கு ஏறி போயிடணும். அங்கிருந்து பிதாவாகிய தேவன் பேசுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், நான் இவரில் பிரியமாயிருக்கிறேன். ஆமென். இன்றைக்கு தேவன் சொல்றாரு, பரலோகத்தில் இருந்து அந்த சத்தம் தொனிக்கிறது, இவன் என்னுடைய நேச குமாரத்தி, இவன் என்னுடைய நேச குமாரன், இவனுக்காக நான் ரத்தத்தை சிந்தி இருக்கிறேன்னு இயேசு சொல்லும் பொழுது பிதா சொல்றாரு, இந்த பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கிறேன், இந்த மகள் எனக்காக இவ்வளவு பிரயாசப்படுகிறா, நான் ஃபியூச்சர்ல இவளை இவ்வளவு அழகா மறுரூபப்படுத்த போறேன்னு இயேசு சொல்லும் பொழுது பிதாவாகிய தேவன் தன்னுடைய வலது கையை அந்த குழந்தைக்கு மேல நீட்டி, நான் இவளை ஆசீர்வதிக்கிறேன், இவன் மறுரூபமாக்கப்பட்டவன். ஆமென், ஆமென். ஒருவேளை இந்த சரீரம் தான் பின்னாடி மறுரூபமாக்கப்படுது, நம்ம மனம் மறுரூபமாகிறதா ஃபர்ஸ்ட் நடக்கும். ஆமென். அப்ப யாருடைய மனமெல்லாம் மறுரூபமாக்கப்பட்டிருக்கிறதோ அவங்க எல்லாரும் அந்த சரீரத்துக்குரிய மறுரூபத்துக்கு தகுதி ஆயிட்டாங்க. மனம் மறுரூபமாக்கப்பட்டது என்று சொன்னா ஆண்டவர் உனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுப்பார், புத்தி உள்ள ஆராதனை செய்ய கற்றுக் கொடுப்பார். வாயின் உதட்டிலிருந்து பிறக்கிற ஆராதனை அல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதிக்கிற ஒரு ஆராதனை. உன்னுடைய முகத்தை சூரியனை பிரகாசிக்கிறது போல பிரகாசிக்க செய்வார். ஆமென். அந்த அனுபவம் தான் இந்த மறுரூப மலையின் அனுபவம். கடைசியா ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம்.
இவைகளுக்கு பின்பு
இவைகளுக்கு பின்பு இதோ
இதோ பரலோகத்தை திறக்கப்பட்ட திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன்.
ஒரு வாசலை கண்டேன்,
முன்னே எக்காள சத்தம் போல
முன்னே எக்காள சத்தம் போல
என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது,
நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, எங்க ஏறி வா, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு
இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
உடனே ஆவிக்குள்ளானேன்.
உடனே ஆவிக்குள்ளானேன். போதும். இங்க என்ன சொல்றார் ஆண்டவரு? பூமிக்குரிய காரியங்கள். பத்மு தீவில அடைக்கப்பட்ட ஒரு சீஷன், தன் கூட யாருமே இல்லாத ஒரு சீஷன், சுற்றி இருக்கிற எல்லாருடைய சத்தத்தையும் கேட்கிற ஒரு சீஷன். பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? சிறைச்சாலையில நிறைய கைதிகள் இருக்கிறாங்க, போர் சேவகர்கள் இருக்காங்க. சங்கிலிகளுடைய சத்தம், கடல் அலையினுடைய இரைச்சல், மண்டை ஓடுகள் புரளுகிற சத்தம், கடலுக்குள்ள மீன்கள் துள்ளி குதிக்கிற சத்தம், இப்படி பலதரப்பட்ட சத்தம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த யோவானுடைய காதுகளிலே கர்த்தருடைய சத்தம் ஒலிக்குதான், இங்கே ஏறி வா.
ஆமென்.
கேட்ட உடனே அவன் சொல்றான், உடனே ஆவிக்குள்ளானேன். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு எத்தனை நாள் கர்த்தருடைய சத்தம் நம்ம காதுகளை கேட்கிறது? நம்ம எத்தனை முறை ஆவிக்குள்ளாக மாறுகிறோம்? எத்தனை முறை ஆவிக்குள்ள ஆண்டவருக்குள்ள நெருங்கி போகிறோம்? இங்க ஏறி வா, இங்க ஏறி வா. இந்த பூமியோட உன் வாழ்க்கை முடிந்து போகிறதுல நீ பரலோகத்திற்காக தெரிந்து கொள்ள, இங்க ஏறி வந்துடு, இங்க ஏறி வந்துடு.
ஆமென். ஹல்லேலூயா.
உன்னை ஆவிக்குள்ளாக மாற்றி நீ இனி வரும் காரியம் எதுக்காக ஆவிக்குள்ளாக மாற்றாரா? இனி வரும் காரியங்களை குறித்து நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக. வரப்போகிற பேரழிவுகள் மத்தியில, ஆபத்துகள் மத்தியில உன் குடும்பத்திற்காக நீ எப்படி ஜெபிக்க வேண்டும், உன் குடும்பத்தை நீ எப்படி பாதுகாக்கும்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி நீ ஊழியம் செய்ய வேண்டும், என்னை பற்றி நீ எப்படி சொல்ல வேண்டும், இதையெல்லாம் தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா இங்க ஏறி வா, இங்க ஏறி வா. இந்த பூமியோடு இது முடிந்து போகிற காரியம் அல்ல. நீ பரலோகத்தின் அதிகாரி, நீ பரலோகத்துக்கு சொந்தக்காரி, பரலோகத்துக்கு சொந்தக்காரன். உனக்காக நான் வைத்திருக்கிற நோக்கத்தை, திட்டத்தை முழுவதுமாய் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா இங்க ஏறி வா. ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? யோவான் சொல்லுகிறார், கர்த்தருடைய நாளிலே நான் ஆவிக்குள்ளானேன். இன்றைக்கு கர்த்தருடைய நாள், இன்றைக்கு கர்த்தருடைய நாள். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா? எல்லாரும் எழுந்து நிற்போமா? ஜீவன் தப்புவதற்கு மலைக்கு ஓடி போகலாம். நம்முடைய எல்லா பாரங்களையும் விட்டு பரிசுத்தத்தை, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள, அதை காத்துக்கொள்ள நாம மலைக்கு ஓடி போகும்படியாய் நம்முடைய வெட்கங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் விட்டு மலைக்கு ஓடி போகும்படியாய், நம்முடைய சோர்வான நேரங்களிலே மலைக்கு ஓடி போகும்படியாய், மறுரூபம் ஆக்கப்பட.